வணக்கம் நண்பர்களே. இன்றைய விஞ்ஞான உலகத்துல நம்ம பார்க்க இருக்கிறது மார்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் கிரகத்தை பத்தி தான் பார்க்க போறோம். புதனும் சுக்கிரனும் சூரியனுக்கு அடுத்தா போல இருக்கிறாங்க. மூன்றாவதா இருக்கிறது நமது பூமி கிரகம். செவ்வாய் நமது கிரகத்திற்கு தாண்டி இருக்குது. செவ்வாயில ஜீவராசிகள் இருக்குது அப்படின்னு நம்பினாங்க. அங்கே ஒருவித மனித இனம் இருக்கலாம், அதை நம்ம விட உயர்ந்த நாகரிகத்துல இருக்கும்னு நம்பினாங்க. ஆனா அப்படி எதுவும் இல்லைன்னு விஞ்ஞான ஆராய்ச்சியில தெரிய வந்தது. நம்ம சாதாரணமா டெலஸ்கோப் வழியா பார்த்தால் செவ்வாய் வந்து ஒரு சிவந்த நிறத்தட்டு போல தெரியும். அதோட இரு துருவ முனைகளிலும் பனிக்குள்ளாய் போன்ற வெண்மை தெரியும். சூரியன்கிட்ட இருந்து இது பதினாலு கோடி அறுபது லட்சம் மைல் தாண்டி இருக்குது. கிட்டத்தட்ட பூமி போலத்தான் இதுவும் தன்னைத்தானே சுற்றி கொள்வதற்கு இருபத்தி நாலு மணி நேரமும் முப்பத்தி ஏழு நிமிஷமும் எடுக்குது. நம்முடைய கணக்குப்படி செவ்வாய்க்கு ஒரு வருஷம் அப்படிங்கிறது அறுநூத்தி எண்பத்தி ஏழு நாட்கள். செவ்வாயில நடுப்பகல்ல வெப்பம் பூஜ்ஜியம் டிகிரி செல்சியஸை தாண்டாது. இரவில மைனஸ் நூறு டிகிரி செல்சியஸ். அங்கே கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு ரூபா கார்பன் டை ஆக்சைடு தான் இருக்கும். மனித வாழ்க்கைக்கோ அல்லது ஜீவராசிகளுக்கோ இது ஒத்ததே அல்ல. ஆனா செவ்வாய் துருவங்கள்ல உள்ள வெள்ளை பகுதியில தண்ணீர் இருக்கலாம் அப்படின்னு இங்க எதிர்பார்க்கறாங்க. பனிக்கட்டி இருக்கும் அப்படின்னு அந்த வெள்ளை பகுதிகளில் நம்பப்படுகிறது. தரைப்பகுதியை டெலஸ்கோப்ல அந்த நாள்ல பார்த்துட்டு தான் அங்கே தாவரங்கள் வளர்வதா கூறினாங்க. ஆனா பின்னாடி அனுப்பப்பட்ட நம்ம செயற்கைக்கோள் மாரினர் ஃபோர் தான் அது போல எதுவும் இல்லை அப்படிங்கிறத உறுதிப்படுத்தியது. செவ்வாய் பரப்புல ஒரு சிவந்த படிவம் படிஞ்சிருக்கு. பெரும்பாலும் தரை ஒரு பாலைவன பகுதியாத்தான் இருக்கு. அதனால் தான் செவ்வாய் வந்து நிறம் சிவந்து காணப்படுது. செவ்வாய் கிரகத்துல நீண்ட தூரத்திற்கு கால்வாய் போன்ற அமைப்புகள் தென்பட்டுச்சு. அது நூற்றுக்கணக்கான மைல் தூரத்திற்கு கூட போச்சு. அதனால அங்கே கால்வாய் இருப்பதா நம்ம ரொம்பவும் நம்பினா. ஆனா உண்மையில கால்வாயும் இல்லை, நீரும் இல்லைங்கிறது தெரிய வந்தது. இந்த கால்வாய் பகுதிகள் முக்கா முற்காலத்துல எரிமலையிலிருந்து எரிக்குழம்பு கீழே விழுந்து ஓடிய போது தரையில இருக்கிற பாறைகளை அரிச்சிட்டு போன கால்வாய் குழ வந்து குழிவுகளை உண்டாக்கி இருக்கலாம் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஆரம்பங்கள்ல செவ்வாய் வந்து மிருதுவான தரையாத்தான் இருக்கும்னு நம்பினாங்க. ஆனா அங்கேயும் சந்திரனை போன்ற குழிவுகளும் மிக உயர முகடுகளும் இருக்கிறத கண்டுபிடிச்சாங்க. அது இல்லாம உதாரணமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல மாரினர் நாலு அங்கே சென்ற போது புழுதி புயல் அடிச்சுக்கிட்டு இருந்தது. செவ்வாய் முழுவதுமே தூசியா மூடி கிடந்தது. எதையுமே பார்க்க முடியல. இந்த தூசி தானா அமுங்கிய பிறகுதான் மாரினரின் கேமராக்களே வேலை செய்ய தொடங்குச்சு. அதிசயமா சந்திரன்ல இருக்கிறது போலயே இங்கேயும் எரிமலைகளும் குழிவுகளும் இருக்கிறத போட்டோக்களும் எடுக்கப்பட்டது.
வைக்கிங் செவ்வாயின் தரையில இறங்கி தரையோட பெரும்பகுதிகளை படம் பிடிச்சது. எங்கும் பாறைகள் சிதறி கிடக்கிறது தான் போட்டோக்கள்ல தெரிந்தது. மேல்பரப்புகள்ல சிவந்த மண் இருக்கிறது தெரிஞ்சது. அதே போல வாயு மண்டலத்திலும் சிவந்த தூசிகள் பறந்துகிட்டு இருந்தது. செவ்வாயோட தரையை தோண்டி அங்கேயும் சில பரிசோதனைகளும் செய்து பார்க்கப்பட்டது. செவ்வாய் வந்து பதினாலாயிரத்தி பதினாலு லட்சத்தி பதினஞ்சாயிரம் மைல், அதாவது சூரியனை சுற்றுறதுக்கு எடுத்துக்குது இது. இதை வந்து அது அறுநூத்தி எண்பத்தி ஏழு நாட்கள்ல கிடக்குது. செவ்வாயில வந்து மேகங்களே கிடையாது. அந்த துருவங்களில் உள்ள வெள்ளை பகுதிகள் கோடைக்காலத்துல சுருங்கி கொண்டு மற்ற காலங்கள்ல அதிகமாகி கொண்டும் இருக்குது. பிராணவாயு கிடையவே கிடையாது. கார்பன் டை ஆக்சைடு தான் அங்க இருக்கு. சிறிது நீராவியும் இருக்கு. அங்க ஆகாய மண்டலம் நம்ம போல அடர்வு இல்லாம ரொம்ப மெல்லிசா இருக்கும். செவ்வாயில நிறைய கால்வாய்கள் இருப்பதை தவிர அந்த கால்வாயை அவ்வளவு துல்லியமா ஒரே நேர்கோடு நிலையில இருக்கிறதுனால அதை மனிதன் போன்ற அறிவுள்ள இனம்தான் உண்டாகி இருக்கும்னு சில விஞ்ஞானிகள் நம்பினாங்க. ஆனா மாரினர் போன்ற கோள்கள் செவ்வாயை கண்டுபிடிக்க இறங்கிய போதுதான் அப்படி எதுவுமே இல்லைன்னு தெரிய வந்தது. பூமிக்கு சந்திரன் இருக்குது, அது போல செவ்வாய்க்கு இரண்டு சந்திரனும் இருக்குது. இரண்டும் ரொம்ப சிறிய சந்திரன்கள் தான். மொத்த குறுக்களவே பத்து மைல்களுக்குள்ளதான். அதன் பெயர்கள் கெமோபோமஸ், டெய்மோஸ். இவை வந்து செவ்வாயை சுற்றி சுற்றி வந்துகிட்டு இருக்குங்க. என்ன நண்பர்களே, நம்ம பக்கத்திலேயே சிவந்த வாயோட இருக்கிற செவ்வாய்க்குள்ள இவ்வளோ விஷயம் இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோமா? அடுத்த வாரம் ஜூபிட்டர் அப்படிங்கிற வியாழனை பத்தி பார்க்கலாம். வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. உங்க நண்பர்களுக்கும் இதெல்லாம் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இதெல்லாம் மிக அரிய தகவல்கள். லைக் பண்ணுங்க. கண்டிப்பா உங்க கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க நண்பர்களே. அப்பதான் எனக்கும் அது உற்சாகமாக இருக்கும். நன்றி.